கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்மளுடைய கிறிஸ்துவ திருமணங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து தேவனுக்குள்ள பலப்படாம சத்ருவான உள்ள வந்து அந்த திருமணங்களை வந்து சிதைத்து கொண்டிருக்கிறான். இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன? எதனால நம்மளுடைய திருமணங்கள் வந்து தேவனுக்கு பிரியமா இல்லை, கடைசி வரைக்கும் மரணம் பிரியும் வரைக்கும் அந்த திருமணம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, முதலாவது அந்த ஸ்டார்டிங் சுச்சுவேஷன், அதாவது நம்ம வந்து ஒரு மணப்பெண்ணையோ மாப்பிள்ளையோ நம்ம தேர்ந்தெடுக்கும் போது எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறோம்? கேட்கும் போதே நம்ம என்ன கேட்கிறோம்? பையன் எங்க வேலை செய்யறான், பொண்ணு எவ்வளோ சம்பாதிக்கிறா, எவ்வளோ சொத்து இருக்கு, எல்லாமே கேட்கிறோம். ஆனா அவனுடைய உள்ளம் எப்படிப்பட்டது, அவனுடைய இருதயம் வந்து தேவனுக்கு பிரியமா இருக்குதா, அந்த பொண்ணுடைய இருதயம் வந்து தேவனுக்கு பிரியமா இருக்குதா, ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவங்க எப்படி இருக்கிறாங்க? வெறும் ரட்சிக்கப்பட்டான்னு நம்ம கேள்வி மட்டும் கேட்கிறோம். ஆனா உண்மையாவே அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா, இல்ல பேரளவு ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா, ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்குதா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. நமக்கு தெரியாதான். ஏன்னா வந்து நம்ம அவங்கள பத்தி தெரியாது, எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு ஆராய்ந்து பார்க்க முடியாது. அதற்காக தான் நம்ம தேவனுடைய தயவு தேவை. அவர் நம்ம கூட இருக்கும்போது அவர் அழகா கைட் பண்ணுவாருங்க. எந்த மாதிரி மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி மணமகனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கடவுள் அழகா நமக்கு ஒரு வழிநடத்தல் கொடுப்பார். ஆனா அவரு உடனே சொல்ல மாட்டார், இல்ல இந்த பையன்தான் இந்த பொண்ணு தான் சொல்லி சொல்லவே மாட்டார். அது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா கடவுள் அடுத்த ஸ்டெப்பை காண்பிப்பார். இல்ல இது எப்படி நம்ம வந்து வேதத்தோட ஒத்து பார்க்கலாம்னா, இஸ்ரவேல் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ராஜா கேட்கிறார். ராஜா எதற்கு கேட்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ராஜா இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ராஜா கொடுங்க. அதாவது பிதா தான் அவங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது கடவுளை தள்ளி விட்டு ஒரு மனுஷனுக்கு பின்னாடி போகிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, ராஜாவை கேட்கிறாங்க. கேட்ட உடனே சரி போ அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு கடவுள், ராஜாவை கொடுத்துட்டார். அதாவது இது கடவுளுக்கு பிரியமா, கடவுளை சித்தமா அப்படி அவங்க கேட்காமையே அவங்க என்ன பண்றாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்ட உடனே அவங்க கேட்டது நிமித்தம் அவங்க என்ன பண்றாரு கடவுள், ஒரு ராஜாவை கொடுத்துறாரு. ஆனா அந்த ராஜா எப்படிப்பட்டவன், முதல் ஒரு வருஷம் நல்லா இருக்கிறார், ஹம்பிளா இருக்கிறார். அதுக்கப்புறம் மனுஷர்களை பிரியப்படுத்துறதுக்காகவும் தேவனை விட்டு வழிவிலக செய்யறதும் நிறைய காரியங்கள் சவுல் செய்யறார். கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் செய்யறார். நம்மளுடைய திருமணங்கள் அப்படிதான். கடவுள்கிட்ட கேட்காம அவருடைய சித்தத்தின்படி செய்யாம நம்ம திருமணங்கள் இருந்ததுன்னா நம்ம திருமணம் வந்து தேவன் பிரியமில்லாத திருமணமா போயிருது. ஆட்டோமேட்டிக்கா சத்துரு வந்து உள்ள வந்து அந்த திருமணத்தை பிரிச்சிடறான். நம்மளுக்கு அந்த வேலி இல்லை, இல்லை கடவுள் கொடுக்குற அந்த வேலி இல்லாதனால நம்மளால அந்த திருமணத்தில் நிலைத்து நிற்க முடியல. ஆனா ரெண்டாவதா கடவுள் கொடுக்க சித்தமா இருந்த அந்த ராஜா யாருன்னா தாவீது தான். கடவுள் இருதயத்துல இருந்திருக்கு இல்ல, நான் தாவீதை ராஜாவா கொடுப்பேன், ஏற்ற நேரத்துல கொடுப்பேன்னு சொல்லி கடவுள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இஸ்ரேல் மக்கள் எப்படின்னா, இல்ல இல்ல எங்களுக்கு இப்பவே ராஜா வேணும்னு சொல்லி அவங்க இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுதான் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அதாவது சவுல் வந்து ரொம்ப ஹைட்டா இருப்பாராம், ரொம்ப அழகா இருப்பாராம். பார்க்கும் போதே வந்து அவர் வந்து முகத்துல வந்து ஒரு ராஜ கலை.